நாம் இப்போ பார்த்துருக்க அருமையான வீட்டு மனைகள் விற்பனைக்கு Plot for sale in Coimbatore. Coimbatore four வேலேருந்து சூலூர் போகிற ரோட்டில் சூலூர் பஸ் ஸ்டாப்பு ஜிஹெச்சுக்கு தாண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில் கலங்கல் போகிற ரோட்டில் இந்த Plot வந்து அமைஞ்சிருக்குங்க. புது லேஅவுட்டுங்க. நல்ல லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. போகிற வழியில் பேங்க்கு, ஸ்கூல் எல்லாமே இருக்குங்க. ஐயா உங்களுக்கு ஷாப்பிங் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்க சூலூர் ஏர்போர்ட் பேக் சைட் பார்த்துட்ருக்கோம். இதை தாண்டினதையுமே நம்ம Plot வருங்க. அனுகிரகா ஸ்கூல் நியராக வந்து நம்ம Plot வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல லொக்கேஷனில் ஒரு டிடிசிபி ரெரா அங்கீகரிப்பட்ட வீட்டு மனைகள் விற்பனைக்கு. இப்போ நம்ம பார்த்து ரைட் சைடில் அனுகிரகா ஸ்கூல் பார்த்தாங்க. ஸ்கூலை தாண்டினதுமே நம்ம Plot வந்துச்சு. இப்போ ரோட் ஃபேஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணி கேட் போட்டு ஆர்ச் போட்டு சூப்பராக அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கம் இருக்க ரோட் ஃபேஸ் இப்போ பவுண்ட்ரி பார்த்துருக்கோம். ஆன் ரோடுங்க, பஸ் ஸ்டாப் நியராகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல லொக்கேஷனில் இந்த வீட்டு மனை வாங்க விருப்பம், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விருப்பப்படுறவங்க பண்ண பண்ணலாங்க. இதில் ஃபுல்லாகவே தார் ரோட் போட்டிருக்குங்க. ஸ்ட்ரீட் லைட் போட்டு சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே பார்க்கும் ப்ரொவைட் பண்ணிருக்கு. நல்லா ஓவர் டேங்க்கும் கொடுத்து.